அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ஆறு எட்டு அந்த கான்செப்ட்ல பார்க்கிறோம். அது என்ன ஆறு எட்டு அப்படின்னா சஷ்ட அஷ்டகம். சஷ்ட அஷ்டகம் அப்படின்னா இரண்டு கிரகங்கள் தங்களுக்குள் ஆறு எட்டா இருக்கிறது. இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தா அந்த ஜாதகருக்கு பெறக்கூடிய குழந்தைகளும் முதல் குழந்தை, ஐந்தாம் பாவங்கிறது முதல் குழந்தை. அப்போ லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு பூர்வ புண்ணியம் சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. பூர்வீகத்தை விட்டு இவர் வெளியே வந்துடுவாரு. தன்னுடைய பூர்வீகத்தை பத்தி இவர் ஆப்போசிட்டா பேசுவாரு, பூர்வீகத்துக்கு எதிராக இருப்பாரு. அந்த ஐந்தாம் பாவ காரத்துவம் எல்லாமே ஜாதகர் ஆப்போசிட்டா செயல்படுவாரு. நம்ம ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம். இதே இது லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்து அவர் திருமணம் பண்ணாருன்னா அவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கும் இவரும் மனசு ஒத்து போகாது, கான்ட்ரவர்சிட்டா இருக்கும், ரெண்டு பேர்த்துக்கு டிஸ்பியூட் வந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்துல லக்னாதிபதிக்கும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டா இருந்தாங்கன்னா தந்தைக்கும் ஜாதகருக்குமே ஆகாது. இருவரும் எலியும் பூனை மாதிரி இருப்பாங்க. இவரை கண்டா அவருக்கு பிடிக்காது, அவரை கண்டா இவருக்கு பிடிக்காது. அதே சமயத்துல லக்னாதிபதிக்கும் நாலாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா தாய்க்கும் ஜாதகருக்குமே ஆகாது. இந்த மாதிரி அந்த பாவ எந்தெந்த பாவங்கள் ஆறு எட்டா இருக்கோ அந்த பாவ உறவுகள் தங்களுக்குள் ஒரு பிரிவினையை, ஒரு கருத்து வேறுபாடை தோன்றும் தோற்றுவிக்கும் அப்படிங்கிறதான் அந்த ஆறு எட்டுடைய கான்செப்ட். அப்ப ஒரு ஜாதகத்துல எந்த இரு பாவாதிகளும் ஆறு எட்டா இருந்தாலும் அவர்களுக்குள் ஒத்து போகாது. இதற்கு விதி விலக்குகள் நிறைய உண்டு. இப்போ லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தா அந்த ஜாதகர் சொந்த தொழில் பண்ணாருன்னா ஒத்து வராது, சொந்த தொழில் கண்டா வெறுத்து போயிடுவார். அதே சமயத்துல ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தா அந்த ஜாதகருக்கு வேலைக்கு போறதே பிடிக்காது. வேலைக்கு போனாலும் திரும்ப உடனே உடனே கம்பெனி மாறிட்டே இருப்பாரு. வேலைக்கு போறதுங்கிறது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, சும்மா கூட இருப்பாரு. இதுதான் ஆறு எட்டுடைய கான்செப்ட். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.